ஃப்ரெண்ட்ஸ், நம்ம திண்டுக்கல் சிலுவத்தூர் ரோட்ல லொக்கேட் ஆயிருக்க நம்ம தி லவ்லி பிளஸ்ல இன்னைக்கு என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னா, ஏற்கனவே வந்து நம்ம ஃபைவ் ஃபிஃப்டி வந்து கேஷுவல் லாங் அம்பர்லா வந்து போட்டிருந்தோங்க. அது ரொம்ப நல்லாவே சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. அதுலேயே இப்போ வந்து ரீஸ்டாக் ஆயிருக்கு. அப்போ நீங்க ஃபைவ் ஃபிஃப்டி வாங்கின கலெக்ஷன்ஸ் எல்லாமேவும் இப்போ ஃப்ளாட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல ஃபிஃப்டி ருபீஸ் வந்து நம்ம லெஸ் பண்ணியே தாங்க கொடுத்துட்டு இருக்கோம். இது எல்லாமேவும் நீங்க எங்க இருந்தாலுமே ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். சிங்கிள் பீஸ் கூட ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். மறக்காம நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போதான் நம்மளோட கலெக்ஷன்ஸ் வந்து அவங்களுக்கும் தெரியும். ஓகே, வாங்க கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு மாம்பழ எல்லோ கலர்ல நல்லா உள்ள வந்து ஃப்ளோரல் டிசைன் மாதிரி சூப்பரா நல்லா ஃப்ளவர் கொடுத்துருப்பாங்க. இதுக்கு வந்து கான்ட்ராஸ்டா நீங்க நல்ல ஒரு மெரூன் கலர்ல வந்து லெகின் ஷால் வேர் பண்றது மாதிரி வருங்க. முன்னாடி ஃபுல்லாமேவும் எம்ப்ராய்டிங் டிசைன் மாதிரி பண்ணி பேப்பர் மிரர் ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. பின்னாடி கட்டுறதுக்கு உங்களுக்கு நாட்டும் வந்துடும். கிளாத் மெட்டீரியல் வந்து ஸ்பன் காட்டன்ல தாங்க இருக்கும். நல்லா சாஃப்டா சூப்பராக வந்துடும். ஸ்லீவ்லயுமே பார்டர் டிசைன் வந்துடும். கீழேயும் உங்களுக்கு பார்டர் டிசைன் மாதிரி வந்துடும். இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான ஒரு நல்ல ஒரு ஆஷ் கலர்ல வந்து நல்ல ஒரு டிஜிட்டல் பிரிண்ட் கிளாத் மாதிரி சில்க் காட்டன் மெட்டீரியல் மாதிரி இருக்குங்க. கிளாத் பார்க்கவே நல்லா சைனிங்கா சூப்பரா இருக்கும். முன்னாடி ஃபுல்லாமே உங்களுக்கு கோல்டன் ஜரியில வந்து ஒர்க் பண்ணியிருப்பாங்க. நல்லா கிராண்டா சூப்பரா இருக்கும் கிளாத் குவாலிட்டியவும். இதுக்கு பின்னாடி கட்டுறதுக்கு உங்களுக்கு நாட்டோடயே வந்துடும். இதோட பிரைஸ் வந்து ஃபைவ் ஃபிஃப்டி, டிஸ்கவுண்ட் போக ஃபிஃப்டி ருபீஸ் டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான ஒரு ஜிஞ்சர் கிரீன் கலர்ல வந்து கான்ட்ராஸ்டா உங்களுக்கு ஹாஃப் ஒயிட்ல லெகின் ஷால் வேர் பண்றது மாதிரி முன்னாடி ஃபுல்லாமே ஜமிக்கி ஒர்க் பண்ணி சூப்பராக இருக்குங்க. சிம்பிள் அண்ட் நீட்டா. இதுக்கு பின்னாடி கட்டுறதுக்கு அந்த கிளாத்தோட மெட்டீரியலே உங்களுக்கு நாட் கொடுத்துருப்பாங்க. நல்லா ஹைட்டாவே வந்துருங்க. கீழேயுமே ஃபுல்லாமே உங்களுக்கு டிசைன் கீழே வரைக்குமே நல்லா லாங்காவே வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி, உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போக வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் தான். சைஸ் வந்து எம் டூ டபுள். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு half white with dark wine colour கான்ட்ராஸ்ட்ல வரும். பார்க்க நல்லா டிசைன் சூப்பராக இருக்கும். கிளாத் மெட்டீரியல் வந்து நல்லா சாஃப்டாக ஃபன் காட்டன் மெட்டீரியல்லே வந்துடும். முன்னாடி ஃபுல்லாமே உங்களுக்கு சிம்பிள் அண்ட் நீட்டாக வந்து எம்ப்ராய்டிங் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. பின்னாடி கட்டுறதுக்குமே உங்களுக்கு நாட் வந்துருங்க. இந்த டாப் வந்து நல்லா கீழே வரைக்கும் நல்லா லென்த்தாகவே வந்துருங்க. பார்க்கவே நல்லா கிராண்டாக சூப்பராக இருக்கும். சிம்பிள் அண்ட் நீட்டாக வேர் பண்ணுறதுக்கு ட்ராவலிங்க்கு அவ்வளோ ஒரு சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி, டிஸ்கவுண்ட் போக ஃபைவ் ஹண்ட்ரட். சைஸ் வந்து எம் டூ டபுள். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு செம்மையான ஒரு எல்லோ கலரில் நல்லா பார்க்கவே நல்லா லுக்காக சூப்பராக இருக்குங்க. இதுக்குமே முன்னாடி ஃபுல்லாமே ஜமிக்கி ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுவுமே சேம் பன் ஃபன் காட்டன் மெட்டீரியல் தான். இதுக்கு பின்னாடி கட்டுறதுக்கு உங்களுக்கு நாட்டோடய வந்துடும். ஸ்லீவ் வந்து த்ரீ ஃபோர்த்து ஸ்லீவ் வந்துடும். டாப்போட லென்த்துமே நல்லா கீழே வரைக்கும் வந்து உங்களுக்கு forty eight to fifty inch ஹைட்டில் வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just five fifty sorry five fifty discount போக ஃபைவ் ஹண்ட்ரட். சைஸ் வந்து எம் டூ டபுள்.
இந்த மாதிரி டிசைன்லாம் எப்பயுமே எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்குங்க. அவ்வளோ ட்ரெண்டிங்கான ஒரு டிசைன் தான். நல்லா ஒரு பெரிய பெரிய ஃப்ளவராக போட்டு நல்லா ஒரு மல்டி கலர் மாதிரி நல்லா ஹாஃப் ஒயிட்ல பார்க்கவே நல்லா பிரைட்டாக லுக்காக சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து முன்னாடி ஃபுல்லாமே உங்களுக்கு எம்ப்ராய்டிங் டிசைன் கொடுத்து அந்த ஜமிக்கி ஒர்க் வந்து சிம்பிள் நீட்டாக கொடுத்துருப்பாங்க. ரொம்ப பிரைட்டாக கொடுக்காம ஃபுல்லாமே சுற்றி உங்களுக்கு பேப்பர் மிரர் ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. பின்னாடி கட்டுறதுக்கு இதுக்குமே நாட்டோட வந்துடும். டாப்புமே நல்லா லென்த்தாக வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா five fifty, discount four five hundred. Size வந்து எம் டூ டபுள். இது பார்த்தீங்கன்னா சூப்பராக நல்லா ஒரு மெரூன் கலரில் நல்லா உங்களுக்கு நல்லா உள்ள வந்து ஒரு மல்டி கலரில் வந்து ஒரு பெயிண்டிங் டிசைன்லேயே ஃப்ளோரல் டிசைன் மாதிரி சூப்பராக கொடுத்துருப்பாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா முன்னாடி யோக் பேட்டர்னில் வந்து உங்களுக்கு யூ ஷேப்ல வந்து ஃபுல்லாமே நல்லா ஜமிக்கி ஒர்க் மாதிரி பண்ணியிருப்பாங்க. இதுமேவும் ஃபன் காட்டனில் தான் வரும். நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இதுக்கு பின்னாடி கட்டுறதுக்கு நாட்டும் வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி, டிஸ்கவுண்ட் போக ஃபைவ் ஹண்ட்ரட். சைஸ் வந்து எம் டூ டபுள். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஹாஃப் ஒயிட்ல கீழே ஃபுல்லாமே நல்லா ஒரு கொடி கொடியான டிசைன் மாதிரி நல்லா டிஃப்ரெண்டாக சூப்பராக இருக்குங்க. இதுவுமே ஃபன் காட்டன் மெட்டீரியல்லே வந்துடும். முன்னாடி ஃபுல்லாமே ஜமிக்கி ஒர்க் மாதிரி பண்ணியிருப்பாங்க. பின்னாடி கட்டுறதுக்கு உங்களுக்கு நல்லா நாட்லேயே கொடுத்து கீழே வந்து அந்த கிளாத்ல வந்து டசல் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸ்லீவ்ல பார்டர் டிசைன் மாதிரி வந்துடும். கீழேயுமே உங்களுக்கு பார்டர் டிசைன் மாதிரி வந்துடும். டாப் வந்து நல்லா லென்த்தாகவே சூப்பராக வந்துருங்க. சாஃப்டாக தான் இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து ஃபைவ் ஃபிஃப்டி, டிஸ்கவுண்ட் போக வந்து ஃபைவ் ஹண்ட்ரட். சைஸ் வந்து எம் டூ டபுள். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான சாஃப்ட் ஃபன் காட்டன்லேயும் நல்லா ஒரு டார்க் பாசி பயிர் க்ரீனில் உள்ள ஃபுல்லாமே நல்லா ஒரு ஃப்ளோரல் டிசைனில் வந்து வருங்க. முன்னாடி வந்து யூ ஷேப்லேயும் உங்களுக்கு எம்ப்ராய்டிங் டிசைன் பண்ணி உள்ள ஜமிக்கி ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுலேயும் பின்னாடி கட்டுறதுக்கு உங்களுக்கு நாட்டோடயே வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் ஃபிஃப்டி, டிஸ்கவுண்ட் போக வந்து ஃபைவ் ஹண்ட்ரட். சைஸ் வந்து எம் டூ டபுள். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு லைட் க்ரீம் பிங்க் கலர் மாதிரி நல்லா கான்ட்ராஸ்டாக ராணி பிங்க் கலர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. பார்க்கவே நல்லா சூப்பராக ஃப்ளோரல் டிசைன் மாதிரி கொடுத்து முன்னாடி ஃபுல்லாமே நல்லா யூனிக்காக வந்து உங்களுக்கு எம்ப்ராய்டிங் டிசைன் மாதிரி பண்ணியிருப்பாங்க. பார்க்கவே நல்ல லுக்காக, அதுவும் கிளாத் வந்து நல்லா சாஃப்டாக செம்மையாக இருக்குங்க. இதோட ப்ரைஸ்மே ஜஸ்ட் வந்து ஃபைவ் ஃபிஃப்டி, அது டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட். சைஸ் வந்து எம் டூ டபுள். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஸ்னேகா க்ரீன்லேயும் கீழே ஃபுல்லாமே உங்களுக்கு ஹாஃப் ஒயிட்ல வந்து அந்த ஃப்ளவர் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. முன்னாடி யோக் பேட்ல வந்து நல்ல எம்ப்ராய்டிங் டிசைன் கொடுத்து ஜமிக்கி ஒர்க் வந்து சிம்பிள் அண்ட் நீட்டாக கொடுத்துருப்பாங்க. இதுவுமே சேம் ஃபன் காட்டன் மெட்டீரியல் தாங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளவர்க்குள்ளேவ உங்களுக்கு கோல்டன் கலர்ல வந்து அந்த பிரிண்டிங் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஆயில் பிரிண்ட் மாதிரி நல்லா பார்க்கவே அந்த இது வந்து ஷைனிங்காக சூப்பராக இருக்கும். கிளாத் மெட்டீரியலும் நல்லா செம்மையாக சாஃப்டாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி, டிஸ்கவுண்ட் போக ஃபைவ் ஹண்ட்ரட். சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு செம்மையான ஒரு ராணி பிங்க் கலர்ல உள்ள வந்து உங்களுக்கு ஹாஃப் ஒயிட்ல வந்து அந்த டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. முன்னாடி வந்து ஃபுல்லாமே ஒயிட் கலர்ல வந்து அந்த ஷைனிங்காக உங்களுக்கு ஜரியில வந்து த்ரெட் ஒர்க் மாதிரி பண்ணியிருப்பாங்க. பார்க்கவே நல்லா நீட்டாக சூப்பராக இருக்கும். கீழே வந்து உங்களுக்கு பார்டர் டிசைன் மாதிரி வந்துடும். பின்னாடி கட்டுறதுக்கு உங்களுக்கு நாட்டுமே வந்துடும். ஸ்லீவ் வந்து த்ரீ ஃபோர்த்து ஸ்லீவ் மாதிரி வந்துருங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி, டிஸ்கவுண்ட் போக ஃபைவ் ஹண்ட்ரட். சைஸ் வந்து எம் டூ டபுள். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு டார்க் லவாப்பழ கலரில் கீழே ஃபுல்லாமே உங்களுக்கு அந்த நல்லா சூப்பராக ஃப்ளவர் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதுக்குள்ளே ஃபுல்லாமே உங்களுக்கு அந்த கோல்டன் கலரில் வந்து நல்லா ஆயில் பிரிண்ட் மாதிரி அந்த ஃப்ளவரை சுற்றி உங்களுக்கு டிசைன் பண்ணியிருப்பாங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா நெக்கை சுற்றி உங்களுக்கு வந்து எம்ப்ராய்டிங் டிசைன் பண்ணி முன்னாடி வந்து சிம்பிள் நீட்டாக வந்து கொடுத்து அதுக்குள்ளே வந்து மிரர் ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது ஃபுல்லாமே கோல்டன் ஜரியில வந்து ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஸ்லீவ் பார்டர்லேயும் உங்களுக்கு அந்த லேஸ் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. கீழேயுமே உங்களுக்கு பார்டர் டிசைன் மாதிரி வந்துருங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி, டிஸ்கவுண்ட் போக ஃபைவ் ஹண்ட்ரட். சைஸ் வந்து எம் டூ டபுள். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு பாசிப்பயிர் கிரீன் அந்த எல்லோ கலர் கலந்தது மாதிரி நல்ல லுக்காக வந்து கிளாத் மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா சில்க் காட்டன் மெட்டீரியல் மாதிரி நல்லா சைனிங்காக சூப்பராக இருக்குங்க. அது இதுலேயுமே உங்களுக்கு அந்த டிசைனை சுற்றி அந்த கோல்டன் கலரில் வந்து டிசைன் பண்ணியிருப்பாங்க. நல்லா லுக்காக சூப்பராக இருக்கும். முன்னாடி நெக்கை சுற்றியுமே உங்களுக்கு வந்து கோல்டன் ஜரியில தான் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இதுக்குமே பின்னாடி கட்டுறதுக்கு நாட்டு வந்துடும். இதோட ப்ரைஸ்மே ஃபைவ் ஃபிஃப்டி, டிஸ்கவுண்ட் போக ஃபைவ் ஹண்ட்ரட். சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு டார்க் ஒரு கிரே கலர் மாதிரி பார்க்க ஒரு டிஃப்ரெண்டான கலர்ல சூப்பராக இருக்குங்க. இது லெகின்ஸ் ஆல் வந்து நீங்கள் ப்ரௌன் கலர்ல வேர் பண்ணுறது மாதிரி வரும். பார்க்கவே கலரே நல்லா ஒரு டிஃப்ரெண்டான கலரு. முன்னாடி ஃபுல்லாமே உங்களுக்கு ஒயிட் கலர் த்ரெட்ல வந்து ஒர்க் பண்ணி நடுவில் மட்டும் குட்டியாக வந்து பேப்பர் மிரர் மாதிரி ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இது ஃபுல்லாமே ஸ்பன் காட்டன் மெட்டீரியல்ல தான் வரும். இதுக்கு ஸ்லீவ்லையும் உங்களுக்கு பார்டர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. கீழேயுமே பார்டர் மாதிரி வந்துருங்க. இதுக்கு பின்னாடி கட்டுறதுக்கு நாட்டுமே வந்துடும். இதோட ப்ரைஸ் வந்து ஃபைவ் ஃபிஃப்டி, டிஸ்கவுண்ட் போக ஃபைவ் ஹண்ட்ரட். சைஸ் வந்து எம் டூ டபுள். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கோல்டன் எல்லோ கலர்ல நல்லா உள்ள வந்து நல்லா ஒரு டார்க் ப்ரௌன் கலர்ல வந்து உங்களுக்கு அந்த ஃப்ளவர் டிசைன் மாதிரி உள்ள யூனிக்கா பண்ணியிருப்பாங்க. பார்க்கவே நல்லா சூப்பராக நீட்டாக இருக்கும். முன்னாடி ஃபுல்லாமே கான்ட்ராஸ்டாக வந்து உங்களுக்கு மெரூன் கலர்ல வந்து த்ரெட் ஒர்க் மாதிரி கொடுத்து அதுக்குள்ள பேப்பர் மிரர் ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுக்கும் பின்னாடி கட்டுறதுக்கு உங்களுக்கு நாட்டு வந்துடும். கீழே வந்து பார்டரோடயே வந்துருங்க. நல்லா பார்க்கவே நல்ல கலர் வந்து கோல்டன் எல்லோல ஸ்பன் காட்டன்ல சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி, டிஸ்கவுண்ட் போக ஃபைவ் ஹண்ட்ரட். சைஸ் வந்து எம் டூ டபுள். இந்த பீஸ் எல்லாம் போன வாட்டி நம்ம போட்டப்போ அவ்வளோ வாண்டட்ல இருந்த பீஸுங்க. இப்போ மறுபடியும் அது ரீஸ்டாக் ஆயிருக்கு. நல்லா ஒரு ராணி பிங்க் கலர்ல வந்து அந்த சாண்டில் கலர் ஃப்ளவர் வந்து நல்லா பெருசு பெருசாக பார்க்கவே நல்லா லுக்காக சூப்பராக இருக்கும். முன்னாடி பார்த்தீங்கன்னா நல்லா அந்த கோல்டன் ஜரியில வந்து ஃபுல்லாமே ஒர்க் பண்ணியிருப்பாங்க. பார்க்கவே நீட்டாக சிம்பிள் நீட்டாக வந்து கிளாத்தே சாஃப்டாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு பின்னாடி கட்டுறதுக்கு உங்களுக்கு நாட்டு வந்துடும். இதுக்கு ஸ்லீவ்ல வந்து உங்களுக்கு லேஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்லீவை வந்து மடிச்சடிச்சு நல்லா நீட்டாக இருக்கும். கீழேயும் உங்களுக்கு பார்டர் வந்துருங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி, டிஸ்கவுண்ட் போக ஃபைவ் ஹண்ட்ரட். சைஸ் வந்து எம் டூ டபுள்.
இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு கத்திரிப்பூ கலரில் ஃபுல் ஃப்ளோரல் டிசைனுங்க. கலர் பார்க்கவே அவ்வளோ லுக்காக சூப்பராக இருக்கும். இது ஃபுல்லாமே உங்களுக்கு ஜமிக்கி ஒர்க்கு மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுவுமே பின்னாடி கட்டுறதுக்கு உங்களுக்கு நாட்டோடயே வந்துடும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட். சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ்எல். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான ஒரு ராணி பிங்க் கலரில் உள்ள ஹாஃப் ஒயிட்ல வந்து உங்களுக்கு அந்த டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிசைனை சுற்றியுமே உங்களுக்கு கோல்டன் கலரில் வந்து டிசைன் பண்ணியிருப்பாங்க. பிரிண்டிங் டிசைன் மாதிரி பார்க்கவே நல்லா ஒரு பார்ட்டி வேர் லுக்கில் கிளாத்தே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. சில்க் காட்டன் மெட்டீரியலில் வந்து கிளாத் நல்லா சைனிங்காக சூப்பராக இருக்கும். முன்னாடி ஃபுல்லாமே எம்ப்ராய்டிங் ஒர்க் பண்ணி அதுக்குள்ளே வந்து உங்களுக்கு மிரர் ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். கிளாத் வந்து ஒரு மாதிரி வெயிலுக்கு எரியறது மாதிரி அந்த மாதிரிலாம் இருக்காது. நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குங்க. சில்க் காட்டன் மெட்டீரியல் தான். இதுக்கு பின்னாடி கட்டுறதுக்கும் உங்களுக்கு நாட்டும் வந்துடும். இதோட ப்ரைஸ் வந்து ஃபைவ் ஃபிஃப்டி, டிஸ்கவுண்ட் போக ஃபைவ் ஹண்ட்ரட். சைஸ் வந்து எம் டூ டபுள். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான ஒரு மெரூன் கலரில் உள்ள ஃபுல்லாமே உங்களுக்கு அந்த ஃப்ளவர் டிசைன் மாதிரி லீஃப் டிசைன் மாதிரி பிரிண்டிங் கொடுத்துருப்பாங்க. ஃபுல்லாமே கிளாத்தில் வர்ற பிரிண்டிங் தாங்க. கீழேயுமே உங்களுக்கு நல்ல பார்டர் டிசைன் மாதிரி வந்துடும். இதுக்கு ஸ்லீவுக்குமே உங்களுக்கு பார்டர் டிசைன் மாதிரி வந்துடும். முன்னாடி ஃபுல்லாமே த்ரெட் ஒர்க் மாதிரி பண்ணியிருப்பாங்க. இந்த டிசைன் வந்து நடுவில் வந்து உங்களுக்கு டார்க்காக தெரியிறது மாதிரி நல்லா டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருப்பாங்க. இதுக்கு பின்னாடி கட்டுறதுக்கு நாட்டுமே வந்துடும். இதோட ப்ரைஸ் வந்து ஃபைவ் ஃபிஃப்டி, டிஸ்கவுண்ட் போக ஃபைவ் ஹண்ட்ரட். இப்போ நான் சொல்கிறது எல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங்கில் தான் கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே ஷிப்பிங் ஃப்ரீ தான். சைஸ் வந்து எம் டூ டபுள். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு லைட் ஹாஃப் ஒயிட்ல வந்து உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ராமர் க்ரீன் மாதிரி வரும். சாரி, பிஸ்தா க்ரீன் மாதிரி பார்க்கவே டிசைன் வந்து நல்லா ஒரு பெயிண்டிங் டிசைன் மாதிரி சூப்பராக இருக்குங்க. முன்னாடி ஃபுல்லாமே கோல்டன் ஜரியில வந்து தான் ஃபுல்லாக ஒர்க் பண்ணி அதுக்குள்ளே மிரர் ஒர்க் மாதிரி வரும். இதுக்கு பின்னாடி கட்டுறதுக்கு உங்களுக்கு நாட்டுமே வந்துடும். இதோட ப்ரைஸ் வந்து ஃபைவ் ஃபிஃப்டி, டிஸ்கவுண்ட் போக வந்து ஃபைவ் ஹண்ட்ரட். சைஸ் வந்து எம் டூ டபுள். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான ஒரு கனகாம்பர கலர்ல வந்து ஹாஃப் ஒயிட்ல கான்ட்ராஸ்டாக வரும். பார்க்கவே நல்லா சூப்பராக ஃப்ளவர் நல்லாவே ஃபுல்லாக இருக்கிறது மாதிரி நல்லா அழகாக இருக்கும். முன்னாடி ஃபுல்லாமே உங்களுக்கு கோல்டன் அந்த ஜம்மிக்கி மாதிரி ஒர்க் பண்ணி அதுக்குள்ளே வந்து ஸ்கொயர் இது மாதிரி கொடுத்து அதுக்குள்ளே மிரர் ஒர்க் மாதிரி பண்ணியிருப்பாங்க. இதுவும் டிசைன் வந்து சூப்பராக இருக்கும். கிளாத் மெட்டீரியல் வந்து இதுவுமே ஃபன் காட்டனில் தான் வரும். டாப்போட ஹைட்டுமே நல்லா லென்த்தாக வந்துடும். இதுக்கு பின்னாடி கட்டுறதுக்கு உங்களுக்கு நாட்டுமே வந்துடும். இதோட ப்ரைஸ் வந்து ஃபைவ் ஃபிஃப்டி, டிஸ்கவுண்ட் போக ஃபைவ் ஹண்ட்ரட். சைஸ் வந்து எம் டூ டபுள். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான ஒரு பாசிப்பயிர் க்ரீனில் வந்து அதுக்குள்ளே வந்து நல்லா வந்து உங்களுக்கு ஃப்ளோரல் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்கும். கீழே பார்டரில் வந்து நல்லா லேஸ் மாதிரி கான்ட்ராஸ்டாக ஒரு சாண்டல் கலர் லேஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. சூப்பராக இருக்குங்க. அதே லேஸ் வந்து உங்களுக்கு ஸ்லீவ்லேயுமே கொடுத்துருப்பாங்க. முன்னாடி ஃபுல்லாமேவும் அந்த த்ரெட்டில் தான் ஒர்க் பண்ணி உள்ளே வந்து பேப்பர் மிரர் ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுக்குமே பின்னாடி கட்டுறதுக்கு உங்களுக்கு நாட் வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி, டிஸ்கவுண்ட் போக ஃபைவ் ஹண்ட்ரட். சைஸ் வந்து எம் டூ டபுள்.
இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இங்கிலீஷ் கலர் மாதிரி லைட் லாவெண்டர் கலர் மாதிரி சூப்பராக இருக்குங்க. நல்லா போட்டாலே நல்லா ஒரு ராயலாக சூப்பராக இருக்கும். அதுக்குள்ளே வந்து ஹாஃப் ஒயிட்ல வந்து நல்லா பெரிய பெரிய ஃப்ளவராக கொடுத்துருப்பாங்க. இது ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஜரியில் ஒர்க் பண்ணி நடுவில் வந்து பேப்பர் மிரர் ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுவுமே உங்களுக்கு ஸ்பன் காட்டன் மெட்டீரியலில் தான் வரும். இதுக்கு ஸ்லீவ்லேயும் பார்டர் வந்துடும், கீழேயுமே உங்களுக்கு பார்டர் டிசைன் மாதிரி வந்துடும். இதுக்கு பின்னாடி கட்டுறதுக்கு நாட்டுமே வந்துருங்க. இதோட ப்ரைஸ் வந்து ஃபைவ் ஃபிஃப்டி, டிஸ்கவுண்ட் போக ஃபைவ் ஹண்ட்ரட். சைஸ் வந்து எம் டூ டபுள். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான ஜெய்ப்பூர் காட்டன்லேயும் நல்லா ஒரு ப்ளூ கலரில் வந்து அந்த லீஃப் டிசைன் மாதிரி வரும். இதுவுமே முன்னாடி ஃபுல்லாமே உங்களுக்கு த்ரெட்டில் வந்து சிம்பிள் நீட்டாக வந்து ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இதுக்கு ஸ்லீவோட பார்டரில் உங்களுக்கு பார்டர் டிசைன் மாதிரி வந்துடும். கீழேயுமே பார்டர் டிசைன் மாதிரி வந்துருங்க. பார்க்கவே நல்லா லுக்காக சூப்பராக இருக்கும். இதுக்கும் பின்னாடி கட்டுறதுக்கு உங்களுக்கு நாட்டோடய வந்துடும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி, டிஸ்கவுண்ட் போக ஃபைவ் ஹண்ட்ரட். சைஸ் வந்து எம் டூ டபுள். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான ஒரு ஜீன் ப்ளூ கலர்லேயும் கான்ட்ராஸ்டாக உங்களுக்கு ஹாஃப் ஒயிட்ல வந்து அந்த ஃப்ளோரல் டிசைன் மாதிரி கொடுத்து அது ஃபுல்லாமே கோல்டன் கலர்ல வந்து உங்களுக்கு ஃபுல்லாக ஆயில் பிரிண்ட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அது வந்து அந்த கிளாத் வந்து நல்லா சூப்பராக சைனிங்காக சூப்பராக தெரியும். இதுவுமே ஃபன் காட்டன் மெட்டீரியல் தான். முன்னாடி ஃபுல்லாமே உங்களுக்கு ஜரியிலே ஒர்க் பண்ணி பேப்பர் மிரர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுக்கும் ஸ்லீவ்ல வந்து பார்டர் டிசைன் மாதிரி வந்துடும். கீழேயுமே உங்களுக்கு பார்டர் டிசைன் மாதிரி வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி, டிஸ்கவுண்ட் போக ஃபைவ் ஹண்ட்ரட். சைஸ் வந்து எம் டூ டபுள். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ராணி பிங்க் கலர்ல வந்து இந்த டாப் வந்து நல்லாவே லென்த்தாகவே வந்துருங்க. சூப்பராக இருக்கும். கிளாத்தே நல்லா சூப்பராக குவாலிட்டியாக இருக்கும். ஃபுல்லாமே ரவுண்ட் ரவுண்டாக வந்து உங்களுக்கு சாண்டில் கலரில் வந்து டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. கீழேயும் உங்களுக்கு பார்டர் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. முன்னாடி வந்து ரொம்ப கசகசன்னு இல்லாமல் சிம்பிள் நீட்டாக வந்து ஜர்தோசி ஒர்க் பண்ணி நடுவில் வந்து பட்டன்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. கீழே வர அந்த பார்டர் டிசைன் வந்து உங்களுக்கு ஸ்லீவோட பார்டர்லேயுமே வந்துடும். பார்க்கவே நல்லா லென்த்தாக சூப்பராக இருக்குங்க. இதோட பின்னாடி கட்டுறதுக்குமே நாட் வந்துடும். இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி, டிஸ்கவுண்ட் போக ஃபைவ் ஹண்ட்ரட். சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இப்போ பார்த்தா அதே பிங்க் கலர்லேயும் இது நல்லா ஒரு சூப்பரான ஒரு மஸ்டர்ட் எல்லோ கலர் மாதிரி வருங்க. இதுவுமே நல்லா பார்க்க லுக்காக சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட், சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான ஒரு டார்க் ஆஷ் கலர்லேயும் கான்ட்ராஸ்டாக வந்து உங்களுக்கு ஹாஃப் ஒயிட்ல வந்து உள்ள ஃபுல்லாமே ஃப்ளோரல் டிசைன் மாதிரி நல்லா பெருசு பெருசாக கொடுத்துருப்பாங்க. டாப்பே நல்லா ஃபுல்லாக லென்த்தாக சூப்பராக வந்துருங்க. கீழே வந்து உங்களுக்கு அந்த சில்வர் கலரில் வந்து லேஸ் மாதிரி கீழே கொடுத்துருப்பாங்க. சிம்பிள் நீட்டாக இருக்கும். ஸ்லீவ்லேயுமே அந்த லேஸ் மாதிரி வந்துடும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி, டிஸ்கவுண்ட் போக ஃபைவ் ஹண்ட்ரட். சைஸ் வந்து எம் டூ டபுள்.
இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான ஒரு ராணி பிங்க் கலர்ல வந்து உள்ள அந்த ஃப்ளவர் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்டாக டொமேட்டோ பிங்க் கலர்ல வந்து அந்த ஃப்ளவர் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. பார்க்கவே நல்லா லுக்காக சூப்பராக இருக்கும். நடுவில் வந்து ஃபுல்லாமே உங்களுக்கு ஜமிக்கியில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. நல்லா ஒரு கான்ட்ராஸ்டாக வந்து சூப்பராக நீங்கள் ஷால் லெகின் ஷால் வேர் பண்ணி ஒரு பார்ட்டி வேர் லுக்கில் இருக்குங்க கலெக்ஷன் பார்க்கவேவும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி, டிஸ்கவுண்ட் போக வந்து உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட். சைஸ் வந்து எம் டூ டபுள். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு மஸ்டர்ட் எல்லோ கலரில் உள்ள ஃபுல்லாமே ஒரு ash colour and onion pink colour மாதிரி உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன் மாதிரி உள்ளே கொடுத்துருப்பாங்க. கலர் பார்க்கவே மைல்டாக நல்லா லுக்காக சூப்பராக இருக்குங்க. வேர் பண்ணவும் நல்லா சாஃப்டாக ஸ்பன் காட்டன் மெட்டீரியலில் சூப்பராக இருக்கும். இதுக்கு முன்னாடி டிசைன் வந்து யூ ஷேப்பில் வந்து உங்களுக்கு அந்த ஒர்க் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி, டிஸ்கவுண்ட் போக ஃபைவ் ஹண்ட்ரட். சைஸ் வந்து எம் டூ டபுள். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான ஒரு லெமன் எல்லோ கலரில் நல்லா பெரிய பெரிய ஃப்ளோரல் டிசைன் மாதிரி வருங்க. பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்கும். முன்னாடியுமே நல்லா ஃபுல்லாமே கோல்டன் ஜரியில் வந்து ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இதுக்குமே பின்னாடி கட்டுறதுக்கு நாட் வந்துடும். கீழேயுமே உங்களுக்கு பார்டர் டிசைன் மாதிரி வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் ஃபிஃப்டி, டிஸ்கவுண்ட் போக ஃபைவ் ஹண்ட்ரட். சைஸ் வந்து எம் டூ டபுள். இப்போ நம்ம பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம ஷாப்பில் அவைலபிளாக இருக்குங்க. நம்ம ஷாப்பில் வந்து எல்லாமே ரேட் கம்மியில் தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ வந்து அதுலேருந்து நம்ம ரேட் கம்மி பண்ணி போட்டிருக்கோம் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமேவும். இது ஃபுல்லாமே லிமிடெட் ஸ்டாக்கு தான். மிஸ் பண்ணாமல் சீக்கிரமாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறவங்க சீக்கிரமாக புக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதுவுமே நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்கில் தான் கொடுத்துட்டு இருக்கோம். யாருக்கும் கன்ஃபியூஷன் வேணாம். ரேட்டை கம்மி பண்ணியிருக்கிறதுனால ஷிப்பிங்கை வந்து கட் பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு இது எல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங்கில் தான் கொடுத்துட்டு இருக்கோம். வாங்க அடுத்த புது கலெக்ஷன்ஸில் பார்ப்போம். Okay, bye.